ஸோ அதனால ஆயில் வந்து ஃபேஸ்ல போடக்கூடாது.
ம்.
ரொம்ப ட்ரையா இருக்கவங்க போடலாம். அது மாதிரி ஆயில் டைரக்ட் அப்ளிகேஷன் கூடாது. ஷியா பட்டர் மாய்ஸ்சரைசிங் எஃபெக்ட் கொடுக்குற அந்த ப்ராடக்ட்ஸ் இருக்க மாதிரி போடணும்.
ம். ம்.
டைரக்ட் அப்ளிகேஷன் ஆஃப் ஆயில் வந்து போடக்கூடாது. ஆக்சுவலாக நானுமே நிறைய, எனக்குமே பிம்பிள் மார்க்ஸ் இருக்கும்.
ஓகே.
Because நானுமே நிறைய பிம்பிள் எனக்கு வரும். ப்ளஸ் நான் பாப் பண்ணி விட்டுருவேன்.
ம்.
ஸோ
டாக்டரே பாப் பண்றாங்களா? ஓகே.
ஆமா, நானுமே பாப் பண்ணி விட்டுருவேன். எனக்கு இப்போ கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஓப்பன் போர்ஸ் இருக்கும்.
ம்.
சாதாரணமா விட்டா நார்மலாவே பிம்பிள் வந்துட்டு அது ஒரு 7 நாள் 10 நாள்ல போயிடும். நீங்க பாப் பண்றதுனால 7 நாள்ல போக வேண்டிய பிம்பிள் உங்களுக்கு ஒரு 15 நாள் 20 நாளா தங்கிருது.
ம். அதுல்யா, சமந்தா, அப்புறமா அந்த இந்துஜா, லைக் நிறைய பேரோட நோஸ் எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்கு இல்லையா?
நோஸ்
எதனால ஏன் எல்லாரோட நோஸும் வந்து ரிசம்பிளன்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு?
ஏன்னா வந்து
ரீசெண்டா லைக் பழங்கால மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு ஆயில் வந்து ஃபேஸ்ல போட்டு ஒரு 20 மினிட்ஸ்க்கு தேய்ங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
ஸோ இது வந்து ஸ்கின் பேரியருக்கு எவ்வளோ ஒரு லைக் ஒரு ஆபத்தான ஒரு விஷயம்.
ஆயில் வந்து நம்ம ஃபேஸ்ல போடும்போது என்ன ஆகும், நம்ம ஃபேஸ்லயுமே வந்து போர்ஸ் இருக்கும், ஹேர் ஃபாலிகல்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ம்.
ஆயில் போடும்போது என்ன ஆகும், அந்த போர்ஸ் எல்லாமே கிளாக் ஆயிடும்.
ம்.
ஸோ இப்போ பிம்பிளே இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஆயில் போடுறவங்களுக்கு ஒரு குட்டி குட்டி மைனர் பிம்பிள் இருக்கு, ஆயில் போட்டு நல்லா மசாஜ் பண்றாங்கன்னா ஒரு 2-3 டேஸ்க்கு அப்புறம் acne நிறைய வந்துருச்சுன்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ம்.
Because அந்த ஆயில் தான் என்ன ஆகுது, போர் க்ளோஸ் ஆயிடுது, ப்ரீத் பண்ண விடாம நம்ம ஸ்டாப் பண்ணிடுறோம். ஸோ அதனால உங்களுக்கு உள்ளுக்குள்ளவே பாக்டீரியா எல்லாமே போயிட்டு அதிகமாயிடுது பிம்பிள்.
ம்.
ஸோ அதனால ஆயில் வந்து ஃபேஸ்ல போடக்கூடாது.
ம்.
ரொம்ப ட்ரையா இருக்கவங்க போடலாம். அது மாதிரி ஆயில் டைரக்ட் அப்ளிகேஷன் கூடாது. ஷியா பட்டர் மாய்ஸ்சரைசிங் எஃபெக்ட் கொடுக்குற அந்த ப்ராடக்ட்ஸ் இருக்க மாதிரி போடணும்.
ம். ம்.
டைரக்ட் அப்ளிகேஷன் ஆஃப் ஆயில் வந்து போடக்கூடாது.
ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த பிம்பிள் அது வந்து பாப் பண்ற பழக்கம் இருக்கு இல்லையா? ஸோ இது எந்த அளவுக்கு ஒரு லைக் பண்ணவே கூடாது, இல்லை ஒரு லைக் இல்ல பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இது?
ஆக்சுவலாக நானுமே நிறைய, எனக்குமே பிம்பிள் மார்க்ஸ் இருக்கும்.
ஓகே.
Because நானுமே நிறைய பிம்பிள் எனக்கு வரும். ப்ளஸ் நான் பாப் பண்ணி விட்டுருவேன்.
ம்.
ஸோ
டாக்டரே பாப் பண்றாங்களா? ஓகே.
ஆமா, நானுமே பாப் பண்ணி விட்டுருவேன். எனக்கு இப்போ கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஓப்பன் போர்ஸ் இருக்கும்.
ம்.
அந்த டைம்ல பிம்பிள் பாப் பண்ணி விட்டா போயிடும்.
ஓகே.
ஆனா நீங்க சாதாரணமா விட்டா நார்மலாவே பிம்பிள் வந்துட்டு அது ஒரு 7 நாள் 10 நாள்ல போயிடும். நீங்க பாப் பண்றதுனால 7 நாள்ல போக வேண்டிய பிம்பிள் உங்களுக்கு ஒரு 15 நாள் 20 நாளா தங்கிருது.
ம். ஓகே.
பிளஸ் நமக்கு பிம்பிள்ல நிறைய டைப்ஸ் இருக்கு.
ம்.
பாப்புலர், சிஸ்டிக், நாடுலார், இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்கு.
ம்.
லைக் இப்போ ஜஸ்ட் வந்துட்டு போற பிம்பிள் நீங்க பாப் பண்றதுனால மார்க் ஆயிடும். இல்ல மார்க் மட்டும் கிரியேட் பண்ற பிம்பிள் ஓப்பன் போற கிரியேட் பண்ணிடும். ஸோ அதனால நீங்க பாப் பண்ணாம இருக்கிறது பெஸ்ட்.
ம்.
அதுல இருக்கிறது அந்த டைம்க்கு போகுமே தவிர ரூட்டோட நம்ம எடுக்க மாட்டோம் எல்லாமே. ஸோ பக்கத்துல பாக்டீரியா ஸ்ப்ரெட் ஆகி அதனால இன்னும் வேர்சன் ஆகும். So better not pop pimple. இல்லைன்னா என்ன மாதிரி ஓப்பன் போர்ஸ் இருக்கும். Because நான் ட்ரீட்மெண்ட்ஸும் எடுத்துட்டு இருக்கேன், ஆனா இன்னுமே நிறைய இருக்கு எனக்கு.
Because நான் சின்ன வயசுல பண்ண தப்பு. அது எதுவுமே ஃபுல்லா பெர்மனண்டா இல்ல 100% கிளியர் பண்றதுன்றது இம்பாசிபிள். எப்பவுமே 80 to 90% results தான் நம்ம எதிர்பார்க்க முடியும்.
ஸோ acne ப்ரோன் ஸ்கின் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஒரு பிம்பிள்கே நம்மளால தாங்க முடியல. ஸோ acne ப்ரோன்னும் போது எல்லா ப்ராடக்ட்ஸுமே ரொம்ப பார்த்து பார்த்து யூஸ் பண்ண வேண்டியதா இருக்கும்.
ஆமா.
எது அலர்ஜெட்டிக்கா ஆகுது, எதனால வந்து நம்மளுடைய ஸ்கின் இப்படி மாறுது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் நிறைய இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஸ்கின்னுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் நம்ம எடுக்கலாம்?
ஸோ acne ப்ரோன்னா பெட்டர் உங்க டாக்டரை கேட்டுட்டு யூஸ் பண்ணுங்க.
ம்
இல்லை செல்ஃப் மெடிகேட் பண்றீங்க அப்படின்னா மேக்ஸிமம் பண்ணக்கூடாது, 100% பண்ணக்கூடாது.
ம்
இல்லை எனக்கு பண்ணியே ஆகணும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்க இங்க உங்க ஜா லைன்ல எந்த ப்ராடக்டா இருந்தாலும் இங்க ஜா லைன்ல யூஸ் பண்ணி பாருங்க.
ம்
ஒரு 5 to 7 days ஜா லைன்ல யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் you can go for full face. Because full ஃபேஸ்ல அலர்ஜி வந்துச்சுன்னா நம்ம கிளியர் பண்றது ரொம்ப கஷ்டம்.
ம்
ஸோ இங்கே மட்டும் எதுனா வந்துச்சுன்னா ட்ரீட் பண்றது ஈஸி, ஒரு மைனர் ஏரியா ட்ரீட் பண்றது easy comparatively to the major area. So பேசிக்காக அவாய்ட் பண்ணிடுங்க.
okay.
இல்லை பண்ண மாட்டேன்னா ஜஸ்ட் இங்கே மட்டும் அப்ளை பண்ணி பார்த்துட்டு you can use. எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும், எய்தர் சன்ஸ்க்ரீனாக இருக்கட்டும், ஃபேஸ் வாஷாக இருக்கட்டும், மாய்ஸ்சரைசர் எதுவாக இருந்தாலுமே இங்கே யூஸ் பண்ணி பார்த்துட்டு யூஸ்.
ஸ்கின் பொறுத்த வரைக்கும் இந்த acne, பிம்பிள் இல்லைன்னா வந்து சிஸ்ட் எதுனாலுமே வந்து வர்றதுக்கான ஒரு மெயின் ரீசன் என்னவா இருக்கு?
பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் தான் acne.
ம்
பிம்பிள்ன்றது ஒரு bacterial infection with excess of dirt வந்து போர் வந்து கிளாக் பண்றதுனால தான் நமக்கு வந்து பாக்டீரியா வருது.
ம்
சேம் ஸ்கின்னுமே நம்ம கிளீனா வச்சுக்கல அப்படின்னா வரும்.
ம்
இல்லை ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எதுனா இருந்தா, ஹேருக்குமே ஹார்மோனல் இம்பேலன்ஸ், இல்லை ஜெனட்டிக்கா இருக்கு, இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், நிறைய ஆயிலி ப்ராடக்ட்ஸ் நம்ம சாப்பிட்றோம், ரொம்ப கிளீனா இல்லை சாப்பிட்றது வந்து ரொம்ப அன்ஹெல்தியா சாப்பிட்றோம், தண்ணி குடிக்கல, தூங்கல, எல்லாமே ரீசன்.
ம் ம் ஸோ இது வந்து நம்ம வராம இருக்கிறதுக்கு ஆர் வந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரியான ஒரு லைக் எப்படி சொல்றது, இதுக்கு ஒரு சொல்யூஷனாவும் பார்க்கலாம், இல்லைன்னா ஒரு ப்ரிவென்ஷன் மெத்தட் ஏதாவது சொல்ல முடியுமா doctor?
Proper sleep, proper diet, proper water intake இருந்தால் மேக்ஸிமம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம், வேர்சன் ஆகாமல் அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே. ம் ம்
ஸோ வந்ததுக்கு அப்புறம் you have to go and see one doctor first, because உங்களுக்கு எதனால வந்திருக்குன்றதை கண்டுபிடிக்கணும். இப்போ நீங்கள் நார்மலாக டயட்னால லைஃப் ஸ்டைல்னால வந்துச்சுன்னா நீங்களே சேஞ்ச் பண்ணிடலாம்.
ம்
இல்லை உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எதுனா இருக்கு அப்படின்னா அது டாக்டர் தான் சொல்ல முடியும் அதுக்கு என்ன பண்ணணுன்றது. ஸோ அதனால நீங்கள் டாக்டர் பார்க்கறதுன்றது பெட்டர்.
ம்
பட் நீங்கள் லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் மாடரேட்டாக கொஞ்சம் க்ளீன் ஹேபிட்டாக வச்சிருக்கீங்க, நல்லா தூங்குறீங்க, நல்லா சாப்பிட்றீங்க, டயட்டை நல்லா இருக்கு, லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்கு, கரெக்டாக சன்ஸ்கிரீன் அப்ளை பண்றீங்க, இப்படி இல்லைன்னா கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கலாம் ப்ராப்பரா.
ம் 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 ஸோ ஏஸ்தட்டிக்காக நிறைய பேர் வந்து இப்போ அப்பீலிங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக லைப்போசக்ஷன் எல்லாம் வந்து ஃபாலோ பண்றாங்க. இந்த ஹீரோயின் பண்ணியிருக்காங்க, லைக் அவங்க இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரீசன்னாலே வந்து நிறைய பேர் இதை ரொம்ப விரும்புறாங்க இல்லையா?
ஆமா,
is it healthy R இல்லைன்னா வந்துட்டு லைக் வெயிட் லாஸ் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் இது எப்படி?
வெயிட் லாஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்கா டயட் என்னதான் நீங்க ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணாலும் நீங்க டயட் இருந்தா தான் அது குறையும். இல்லை எக்ஸசைஸ் பண்ணணும்.
ம்
டயட் அண்ட் எக்ஸசைஸ் தான் மேஜரா வந்து குறையும்.
ம்
இன்ஜெக்ஷன் போட்டீங்க அப்படின்னா ஒரு சம் பார்ட்ஸ்ல வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து நல்லா தெரியும். பட் ரொம்ப பெருசா வந்து டிஃப்ரென்ஸ் வந்து இருக்காது.
ம் ம்
திருப்பி அவங்கவுங்க நீட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி. ஒரு சிலருக்கு வந்து லைப்போசெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இருந்தால் டாக்டர் சஜஸ்ட் பண்ணுவாங்க. இல்லை ஒரு சிலருக்கு தேவையில்லை, வெறும் டயட் இதுலேயே போதும்னா அதுவே சஜஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ பெட்டர் அவாய்ட் பண்றதுன்றது ஒரு கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது பெட்டர்.
அகைன் வந்து இப்போ இந்த செலிபிரிட்டி இது பண்ணியிருக்காங்க, லைக் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ரீசெண்ட் டைம்ல நம்ம நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து நோஸ் ஜாப் பண்றது நம்ம பார்த்துருக்கோம். ஸோ பிளாஸ்டிக் சர்ஜரி அப்படின்னும் போது இப்போ for example saying names Athulya, Samantha, அப்புறமா அந்த இந்துஜா, லைக் நிறைய பேரோட நோஸ் எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்கு இல்லையா?
நோஸ்
எதனால ஏன் எல்லாரோட நோஸும் வந்து ரிசம்பிளன்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு?
ஏன்னா வந்து இப்போ நமக்கு நார்மலா வந்து ஒரு ஃபேஸ்ன்னு எடுத்தோம்னா ஐஸ் இப்படிதான் இருக்கணும், ஐப்ரோஸ் இவ்வளோதான் டிஸ்டன்ஸ் இருக்கணும், நோஸ் இந்த இவ்வளோ டிஸ்டன்ஸ் தான் இருக்கணும், அதே மாதிரி ஐப்ரோஸ்க்கும் இந்த லிப்ஸுக்கும் நடுவில் இவ்வளோ டிஸ்டன்ஸ் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மெஷர்மெண்ட்ஸ் இருக்கு நமக்கு.
ம். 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 ம்.
நார்மலா ஃபேஸ் ஆகட்டும் எல்லா பாடி பார்ட்ஸ்க்கும் ஒரு ஒரு மெஷர்மெண்ட்ஸ் இருக்கு.
ஓகே.
ஸோ எல்லாருக்கும் ஏன் சிமிலரா இருக்குன்னா அவங்க எல்லாம் அந்த கரெக்ட் மெஷர்மெண்ட்ல ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால சிமிலரா இருக்கு.
ம்.
பட் எல்லாரும் ட்ரீட்மெண்ட் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை நமக்கு.
ம்.
அவங்க ஆக்டர்ஸ், அவங்க ப்ரொஃபஷனுக்கு அது நீடு, அதனால அவங்க எடுத்துக்கிறாங்க. உங்களோட நோஸ் எதனா டிஃபெக்டிவா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நீட் இருந்தா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். பட் அந்த ஏசிமெட்ரின்றது இப்போ எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு ஐப்ரோ வந்து ஒரு மேல கீழே தான் இருக்கும், அதுதான் நேச்சுரலாவே இருக்கும்.
ம்.
ஈவனா பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் வந்து ஒரு மாதிரி ஆக்வர்டா இருக்கும்.
ம்.
பட் அந்த மாதிரி பண்ணக்கூடாது, அவங்களுக்கு அது நீடுன்றனால அது பண்றாங்க.
ஸோ இந்த மாதிரி நிறைய ஏஸ்தட்டிக்கலான விஷயங்கள் வந்து நம்ம தேடி தேடி போகும்போது இன்ட்ரடக்ஷன் டு கேன்சர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் டேக்லைன் போட்டு யூஸ் பண்றாங்க. ஸோ இது வந்து கேன்சர் வருமா உண்மையிலே இந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர்ஸ் நம்ம எடுக்கிறதுனால?
அப்படிலாம் கிடையாது.
ஓகே.
மேபி அவங்க வேற எதனா ட்ரீட்மெண்ட்ஸும் எடுத்திருக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு சில ட்ரீட்மெண்ட்ஸோட செகண்டரி காஸா இது இருக்கலாம்.
ம். ம்.
இப்போ வேற எதுக்குன்னா ட்ரீட்மெண்ட் போகும்போது நமக்கு வேற எதுனா ஒரு டிசீஸ் வந்து அடிஷ்னலா ஆட் ஆகும், அந்த மெடிசன்ஸ்னால இந்த டிசீஸ் வந்துச்சுன்ட்டுலாம் நிறைய இருக்கு, செகண்டரி காஸா இருக்கலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால நமக்கு வருமே தவிர பட் இந்த ட்ரீட்மெண்ட் மட்டும் பண்றதுனால கேன்சர்லாம் வராது.
ம். ஓகே.
ஸோ உங்களுக்கு ஏன்னா because நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ண போறீங்கன்னா ஒரு அட்வைஸ் எடுத்துட்டு தானே பண்றீங்க.
ம்.
ஸோ அதனால கேன்சர்லாம் வராது.
ம். அண்ட் ஆல்சோ எல்லாருமே இப்போ பண்ணக்கூடிய சர்வீஸா எல்லா இடத்துலையுமே அவைலபிளா இருக்கக்கூடியது ஹைட்ரா ஃபேஷியல். அண்ட் இது வந்து டாக்டர்ஸ் தான் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா, இல்லை காஸ்மெட்டாலஜிஸ்ட் எடுக்கக்கூடிய விஷயமா, இல்லைன்னா நார்மல் சலூன் பார்லர்ல கூட நம்மளால எடுத்துக்க முடியுமா? எது ஒரிஜினலான ஒரு சர்வீஸ் அப்படின்னே நமக்கு தெரியல. ஸோ ஒரு டாக்டரா எப்படி இது வந்துட்டு லைக் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஹைட்ரா ஃபேஷியல்ன்றது நார்மல் ஃபேஷியல் தான். ஃபேஷியல்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டெம்பரவரி க்ளோ தான் கிடைக்குமே தவிர பெர்மனண்டா ரிசல்ட் வந்து இருக்காது.
ம். ம்.
ஸோ ஒரு டெம்பரவரி ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும்.
ம்.
ஆனால் இப்போ இந்த ஹைட்ரா ஃபேஷியல்ல நிறைய டைப்ஸ் மிஷின்ஸ் இருக்கு, நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு.
ம்.
இப்போ நீங்க ஒரு பர்ஃபெக்டா ஒரு ப்ரொஃபஷனலா போனீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்க ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி, இப்போ உங்களுக்கு ஆயிலி ஸ்கின் இருக்குன்னா என்ன மாதிரி ப்ராடக்ட் போடணும் டியூரிங் the facial, அந்த ப்ரொசீஜர் பண்ணும்போது என்ன ப்ராடக்ட் போடணும், இல்லை ஆஃப்டர் வந்து என்ன பேக் யூஸ் பண்ணணும், உங்கள் ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி we will customise.
ம்.
இல்லை நீங்கள் நார்மலாக போறீங்க அப்படின்னா அந்த கஸ்டமைசேஷன் இருக்காது. மற்றபடி ப்ராடக்ட்ஸ் ஸ்டெப்ஸ் எல்லாமே சேமாக இருக்கும், பட் கஸ்டமைசேஷன் இருக்காது. ஸோ அதனால பெட்டர் நீங்கள் நல்லா சர்ச் பண்ணிட்டு ப்ரொஃபஷ்னலாக போகிறதுன்றது better.
Don't forget to subscribe Miss Wow Tamizhaa. Subscribe பண்ணுங்க, எல்லா வீடியோஸும் லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.